Hello new cinema நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா
நயன்தாராவை பத்தி தாங்க பார்க்க போறோம். ஒழுங்கா ரூமுக்கு போ, நயன்தாராவிடம் கடுமையாக நடந்து கொண்ட இயக்குனர். நயன்தாராவை தமிழ் சினிமா ரசிகர்கள் லேடி சூப்பர் ஸ்டார் என்று தான் தலைமையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க. இவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த annapoorni திரைப்படம் எதிர்பார்த்த வரவேற்பை பெறவில்லை. வலுவான திரைக்கதை இல்லாத காரணத்தினால அந்த படம் வந்து ரசிகர்கள் மனதை தொடவில்லை என விமர்சனங்கள் வந்து கொண்டே இருந்தது. nayanthara அடுத்ததாக டெஸ்ட் படத்தில் நடித்து முடித்துள்ளார். அதே போல தற்போது மண்ணாங்கட்டி என்னும் திரைப்படத்திலும் நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. லேடி சூப்பர் ஸ்டாராக இருக்கும் nayanthara தமிழில் ஐயா படத்தின் மூலம்தான் அறிமுகமானார். இதற்கு முன் மலையாளத்தில் ஒரு படத்தில் நடித்திருந்தாலும் தமிழ்ல ஐயா படம் தான் அறிமுகத்தை ஏற்படுத்தி கொடுத்தது நயன்தாராவுக்கு. சரத்குமார் இரட்டை வேடத்தில் அந்த படத்துல நடிச்சிருப்பாரு. ஹரி இயக்கியிருந்தார். நயன்தாராவை திட்டிய இயக்குனர். ஐயா படத்தின் படப்பிடிப்பில் இயக்குனர் ஹரியிடம் வந்து nayanthara பயங்கரமா திட்டு வாங்குவாங்களாம். அதுவும் முதல் நாள் படப்பிடிப்பிலேயே ஹரியிடம் செம்மையா திட்டு வாங்கியிருக்காங்க nayanthara. முதல் நாள் படப்பிடிப்பின் போது வந்து nayanthara வந்து பக்க மாடர்ன் உடையில் வந்துள்ளார். அதை பார்த்த இயக்குனர் ஹரி கோபத்தில் நயன்தாராவை கடுமையாக திட்டிவிட்டாராம். நயன்தாராவை பார்த்து, ஒழுங்கா ரூமுக்கு போ, நான் உன்னை எப்படியெல்லாம் கற்பனை செய்து வச்சிருந்தா தெரியுமா, இப்படத்தில் பக்கா கிராமத்து பொண்ணு தான் உன்னுடைய ரோலு, ஆனா நீ இப்படி மாடர்ன் பொண்ணு மாதிரி வந்திருக்கிறது உனக்கு செட்டே ஆகல, போய் ட்ரெஸ்ஸ மாத்திட்டு வா என நயன்தாராவை ஹரி வந்து செம்மையா திட்டிருக்காரு. அதுக்கப்புறம் nayanthara ரூமுக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஹரி வந்து அமைதியானாராம். ஐயா படத்தின் படப்பிடிப்பில் நடந்ததையும் நயன்தாராவை எப்படியெல்லாம் திட்டிருக்கிறாங்கன்றதையும் நடிகர் சரத்குமார் ஒரு பேட்டியில பகிர்ந்திருக்காங்க. இத பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நயன்தாராவை உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விடுங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.